ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா தூங்கிட்டே சாப்பிடுது.
ஏய் காலையில் அப்புறம்.
காலையில் 9 மணிக்கு படுத்தது. இங்கே பாருங்களேன், மூஞ்ச பாருங்களேன், எப்படி கண்ணு வீங்கி கிடக்குன்னு பாருங்களேன். நல்லா தூங்கிட்டே இருக்குது.
ஆமாம், நைட்டு 2 மணி வரை தூங்கணும்டா.
தூங்கிட்டே சாப்பிட்றோம். யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. பாருங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், தூங்கிட்டே சாப்பிட்றாங்க மேடம்.
வெறும் கத்திரிக்காய் தான் இருக்குது, உருளைக்கிழங்கு போடலையா? ஆ,
நாளைக்கு கறி வாங்கி சாம்பாருக்குள்ளே போட்டுறேன். கறி காய்க்கில்
உருளைக்கிழங்கு போடலையா?
எடுத்து சாம்பாருக்குள்ளே போட்டு உனக்கு வச்சு கொடுத்துட்றேன், உனக்கு மட்டும். சரியா? கறி சாம்பார். நல்லா தூங்கிட்டே சாப்பிட்ற மகாராணி. மூஞ்சப்பாரு எப்படி கண்ணு முழிச்சு சாப்பிடு. ஏதாவது மிளகாய்க்கையும் சாப்பிட்றாத. மூந்து பண்ணி மாதிரி வீங்கி கிடக்குது. அப்படி தூங்குற, தின்னு பாலை குடிச்சுப்புட்டு தூங்குற, காலையில் சோறு கூட சாப்பிடாம தூங்குற. ஆ, நாய்க்கு அப்படிதான் சொகுசான வாழ்க்கை. ஏய் ஜாக்கி, இந்தா இந்தா இந்தா. நாய் என்ன பிரமிச்சு போயிருக்குது. ஈய பார்த்துட்டு இருக்குது, ஈய எங்கே வருது போகுதுன்னு பார்த்துட்டு இருக்குது. ஏய் ஏய் ஜாக்கி, ஜாக்கி சூடி, ஜாக்கி வாயப்பாரு, உலகமே தெரியுது. கண்ணை முழிச்சு சாப்பிடு. சாம்பார் நல்லா இல்லையா?
நல்லா இருக்குது.
சாம்பார் கரையன் இருக்குதுன்னு சொன்னேன்.
கரையும் தான் தெரியுது, நல்லா தான் இருக்குது.
பழைய புளி போட்டால் கருப்பாக தான் இருக்குது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
புது புளி வாங்கிட்டு வா.
ஆ, புது புளி வாங்கிட்டு வா. இருக்கிற புளியை தூக்கி வீசிட்டு உனக்கு புது புளி வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறதா? பகவானுக்கு தான் வெளிச்சம். உனக்கு தயிர் சாம்பார்.
தயிர் பாரு எவ்வளோ வைக்கணும்.
ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால் வாங்கி தயிர் தனி பால் குடிக்காத 2 நேரம் பால் லீவ் விட்டுரு, லைன் டேஸ்க்கு லீவ் விட்டுரு. நாளைக்கு அரை லிட்டர் பால் வாங்கி அப்படியே சுண்டை காய்ச்சி தயிர் போட்டு வச்சிடலாம்.
நான் நைட்டே சொன்னல, பால் இவ்வளோ வேண்டாம்,
அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் தயிர் சாப்பிட்டுச்சுன்னு சொன்னல, இப்போ என்ன?
இவ்வளோ வேண்டாம், தயிர் ஊற்றி சொன்னேன்ல.
இப்போ என்ன, நீ மட்டும் தான் சாப்பிடணுமா? வேற யாரும் சாப்பிடக்கூடாதா? துண்டு கூட
நான் முன்ன அதை சொல்லல, பால் நிறைய ஊற்றி தயிர் ஊற்றி சொல்லி தானே.
சாம்பார் பாதி தயிர் பாதி சாப்பிடு. இப்போ தயிர் எதுவும் சாப்பிடணுமா மதியானம்?
புண்ணு புண்ணாயிடுச்சு உனக்கு தெரியுமா?
என்ன ஆயிடுச்சு?
புண்ணாயிடுச்சு, கொள்ளு போய் சூடாட்டுருக்குது.
வாய் ருசிக்குதுல்ல, வாய் ருசிக்குதுல்ல, அப்புறம் என்ன? வாய் ருசி கேட்குதுல்ல உனக்கு. சாப்பிட்டு தூங்கு, கண்டினியூ பண்ணு, சரியா? ராஜ வாழ்க்கை,
இது அன்னாடம் சொல்லிட்டு இருக்குது.
ராஜ வாழ்க்கை. திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, செல்லு பார்க்க வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது. அன்னாடத்தை சொல்லுறியா? அன்னாடத்தானே பண்ணுற.
உருளைக்கிழங்கு இருந்துச்சு, உருளைக்கிழங்கு.
அங்கே வாரு, வெயில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாரு. இங்கே உச்சி வெயில் மண்டை பொழக்குது, எப்படி கஷ்டப்பட்டு நின்று வேலை செய்கிறாங்க பாரு. அவி பார், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க அங்கே பாரு.
நீ பாரு, நாங்களும் சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டது.
இந்த மாதிரி நீ ஜாரம் பேர் நின்று அங்கே வாரு, அங்கே வாரு, என்ன கம்பி கட்டுறாங்க பாரு மேலே ஏறி.
சாரத்துலேருந்து கீழே 2 தடவை விழுந்து 2 டைம்.
ஏன்பா உங்களை சொல்லிங்க, எங்கள் அம்மாவை சொன்னேன். நான் தூங்கிட்டு இருந்து எழுப்பி சோறு போட்டல, அதுக்கு சொன்னேன் நான். தூங்கு கண்ணு முழிக்க மாட்டேங்குது, கண்ணு முழிக்காமே சாப்பிடுது.
அதுக்கு வேதனை என்னமோ அதுக்கு தான் தெரியும்.
கண்ணே முழிச்சு பார்க்க மாட்டேங்குது, சோறு தின்னுட்டு இருக்குது.
நல்லா தூக்கம் இப்போ தான் வந்துச்சு இல்லையா?
நல்ல தூக்கம் வந்துச்சாம்மா. காலையில் பால் 9 டேஸ் குடிச்சிட்டு ஒரு கட்டு பிஸ்கெட் தின்னுட்டு படுத்தது. 9 மணிக்கு கண்ணு மூடுனது. நான் எழுப்பி சோறு கொடுக்குறேன். அப்போ ராஜ வாழ்க்கையே இல்லையா?
நீ தான் கொடுக்குற, பின்னார் கொடுப்பா.
தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி சோறு கொடுக்க வேணுமில்ல சோறு.
நீ தான் மகன் தான் கொடுக்கணும், வேற யார் கொடுப்பா?
மக தான் கொடுக்குறேன். எனக்கார அப்படி சோறு? நான் தூங்கிட்டு இருக்கிற எழுப்பி சோறு போட மாட்டேங்கிறாங்களே. இப்போ வாய் கண்ணே முழிக்க மாட்டுது. கண்ணு முழிக்காமே சாப்பிட்ருக்கு. தூக்கத்தை அரை தூக்கத்திலே சாப்பிட்ருக்குது.
செய்கிற வரைக்கும் புண்ணியம்தான்.
நான் புண்ணியம் அதுக்கெல்லாம் நான் சொல்லலை, பாவம்னு சொல்லவே இல்லை. அது பாருங்க எப்படி சாப்பிடு, எப்படி தூங்கி தூங்கி சாப்பிடுது பாரு. அம்மா ஒன்று கொஞ்சம் நீ வெடிச்சிட்டேன்னு வச்சுக்க, அவனை கீழே இறக்க முடியாது, மேலே தூக்க முடியாது, அதையும் பார்த்துக்க.
சோறு ரெண்டு, அதெல்லாம் ரெண்டு நேரம் டிஃபன் தான்.
கரும கரும கருமம் தூ.
டிஃபன்
என்னது எங்கள் புல்லட் ஓட்டுற, ஸ்கூட்டர் ஓட்டுற? டிப்பன் வேணுமா? 10,000 ரூபா காசு கொடு.
காலையில் சோறு வேண்டாம்.
ம்,
காலையில் ஏதாச்சும் செஞ்சு கொடு டிஃபன்.
டிப்பன் செஞ்சு கொடுக்குறதா?
ரவை கிவ கலர் தண்ணி பெருசாக ஒன்றும் இது பண்ண வேண்டாம்.
ரவை கிவ கலத்துறதா?
ஆமாம், சோறே 3 வேளை திங்க
எதுக்கு ஸ்கூட்டர் ஓட்டிட்டு சாப்பிட சாப்பிட எதுக்கு ஸ்கூட்டர் ஓட்டுற? கர்மம் கர்மம், அசிங்க அசிங்கம். ஜாக்கி எந்திரிச்சு ஓடிரு, நாத்தம் பொறுக்கலைன்னா எந்திரிச்சு ஓடிரு. ஜாக்கி நீ அதோட நாத்தம் முடிச்சது.
உப்பு இங்கே உப்பு இருக்கும்.
உப்பு வேணுமா? உப்பு இல்லாமல் சாப்பிடு.
இங்கே உருளைக்கிழங்கு கொடுத்தா காணும்.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டு, அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் பேசுது, உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்காத, சாம்பார் கத்திரிக்காய் மட்டும் சாம்பார் போடு வை, அப்போ தான் ருசியாக இருக்கும், எனக்கு பிடிக்காது உருளைக்கிழங்கு போடாது. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மாதிரி கேட்குறீங்க. வீட்டில் இருக்கிற 2 பேர் தான், 2 பேருக்கு நான் வித்தியாசம் வித்தியாசம் சோறு.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டு ஒன்றா போட்டால் ஒன்று
சாம்பார் வேண்டாமாம்மா, கத்திரிக்காய் மட்டும் தான் சாம்பார் வேணுமாம்மா. தயிர் கொஞ்சமாக உனக்கு அவ்வளோ ரோஸ் வருது. உனக்கு ஒரு நேரம் பால் கட் பண்ணிட்டு இருக்கு, உனக்கு காலையில் பால் கிடையாது, இல்லை நான் சாயங்காலம் பால் கிடையாது, அப்படியே எடுத்து தயிர் ஊற்றி வைக்கிறது. பால் சாயங்காலம் கேட்டேன்னு வச்சுக்கோ, வரக்கா பிச்சு ஊற்றிடுவேன். வாய் அப்படி ருசியாக கேட்குதா?
தயிர் வேணும், வயிற்றுக்குள்ள புண்ணுக்குது.
ம், தயிர் வேணும்.
வேறு புண்ணு நேற்று கொழுப்பு சாப்பிட்டு புண்ணாயிடுச்சு.
நீ தானே கொள்ளு பருப்பு கடை கொள்ளு பருப்பு கடைன்ற. வாய்க்கு ருசி வேணும், புண்ணாகக்கூடாதுன்னு என்ன தான் பண்ணுறது? நான் எங்கனாச்சும் தான் போகணும், போய் போதி மரத்துக்கடி போய் உட்காந்துக்கணும்.
சாப்பிட்டு முடி வரேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உச்சி வெயில், மண்டை பொளக்கிற வெயில் எப்படி வேலை செய்கிறாங்க பாருங்களேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி மொட்டை வெயில் வேலை செய்கிறாங்க. நம்மளால் வெளியில் 5 நிமிஷம் நிற்க முடியல. ஆனால் இவங்க கஷ்டப்பட்டு இப்படி வேலை செய்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்காக, குழந்தை குட்டிகளுக்காக வேலை செய்கிறாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த கட்டட வேலை செய்கிறவங்க இந்த வெயிலில் 3 மாதம் படாத பாடு பாருங்களேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள். ஒரு நிமிஷம் நம்மளால் நிற்க முடியல. இந்த வர வாஷ் பேசனில் வர தண்ணி எப்படி கொதிக்குது. ஆனால் இந்த சூட்லேயும் அவங்க வெயிலில் நின்று கொஞ்சம் கூட அதை கேர் பண்ணிக்காமல் வேலை செய்கிறாங்க பாருங்கள். ஆப்போசிட்டில் ஜாரத்தில் ஏறி நிற்கிறாங்க. இந்த மாதிரி கம்பி மேலே ஏறி நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் இந்த மாதிரி கம்பி கம்பியாக விட்டுருக்காங்களே, அது ஃபில்லர் மேலே ஏறி நின்றுட்டு ஃபில்லர் உள்ளே போடுவாங்களாட்டு இருக்குது. பாவம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் அம்மா தூங்கிக்கிட்டே சாப்பிட்டாங்க, அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன். Okay friends, bye.